அனைவருக்கும் MM Herboo Clinic-இன் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். என்கிட்ட இப்போ சில பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து Dry fruits and nuts வச்சு நம்ம மலைத்தேனில் ஒரு கலவை மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை இன்னும் நல்லா க்ளோஸாக காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம்னா, நம்ம நிறைய பழங்கள், பாரம்பரிய பழங்களை பதம்படுத்துகிறோம். அது இல்லாமல் இந்த கிவி ஃப்ரூட் அந்த மாதிரி பழங்களும் போடுறோம், செர்ரிஸ் அந்த மாதிரி பண்ணுறோம். இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இதை வந்து நம்ம தேனில் சில தினங்கள் வந்து ஊற விடுறோம். இது இல்லாமல் ஆளி விதை, பூசணி விதை, இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட சில அந்த விதைகள் நம்ம சேர்க்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஒரே கலவையாக நம்ம தேனில் போட்டு எடுக்கும்போது நம்மளுடைய உடம்புல இம்யூனிட்டி லெவல் வந்து அதிகமாகுது. ரெண்டாவது மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க, வளர்ச்சிதை மாற்றம்னு. ஒரு ஒரு செல்களுக்கும் அறிவுகள் கிடைக்கிது. இப்போ இது எல்லாமே இதில் இருக்கிற கலவையில் இருக்கிற எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக தனித்தனியாக சாப்பிட முடியுமான்னு தெரியாது. ஆனால் இதை போல் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக பலன் அளிக்கக்கூடியது. இது வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க, சாப்பிடாதவங்க எல்லாருமே சேர்த்துக்கலாம். குழந்தைகள்லாம் டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம், பெரியவங்களாக இருந்தால் 2 ஸ்பூன் சாப்பிட்லாம். இது மாதிரி ரெகுலராக நம்ம எடுக்கும்போது இது ஒரு நேச்சுரல் டயட்டாகவும் நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகுது. இது வந்து நம்ம அரை கிலோ பேக்கில் தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ 1 கிலோ, 2 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ எவ்வளோ நாள் நம்ம நீங்கள் கேட்க கொடுக்க முடியும். என்னென்னா ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் அட்வான்ஸாக சொல்லிட்டிங்கன்னா போதும். ஏன்னா உங்களுக்கான அந்த ஸ்பெஷலாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சு நம்ம அந்த பேக்கை கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த கொரியரோ அதில் நம்ம வந்து அமுச்சு விட்ருவோம். அதனால் இந்த பதிவு பாருங்கள், பயன்பெறும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.